அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jeyamvenugopall. இப்போ ஒரு ஜாதகம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ஜாதகத்துல வந்து வருமானத்தை எல்லாரும் நோட் பண்ற விஷயம் அதுதான். உங்க வருமானம் பற்றி உங்க ஜாதகம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய டைட்டில். ஏன்னா வருமானத்தை வச்சுதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை தரமே இயங்குது. வருமானத்தை வச்சுதான் ஒரு மனிதனுடைய செல்வாக்கு நிர்ணயிக்கப்படுகிறது. அவன் நல்லவனா கெட்டவனாங்கிறத கான்செப்ட் கிடையாது. காசு இருக்கா, காசு இருக்கிறவன் பெரிய மனுஷன் அப்படிங்கிற மாதிரி ஒரு போலியான அந்தஸ்து உருவாகிட்டு இருக்கு. காசு இருக்கிறவன் எப்படியாப்பட்ட குணங்கள் இருந்தாலும் அவரு நல்லவர், பெரிய மனிதர் அப்படிங்கிற ஒரு அங்கீகாரம் சமூகத்துல கிடைக்குது. காசு இல்லாம நீதி நேர்மை நியாயத்துக்கு உட்பட்டு இருக்கிறவங்களுக்கு யாரும் வேல்யூ பண்றதில்லை. அப்போ வருமானம்ங்கிறது ஒரு ஜாதகத்துல பிரதானம். உங்க ஜாதகத்துல வருமானம் பற்றி என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, வருமானத்தை குறிக்கக்கூடிய பாவம் வந்து ரெண்டாம் பாவம். அந்த ரெண்டாம் பாவம் ஒரு ஜாதகத்துல வலுவா இருக்கணும். ரெண்டாம் பாவாதிபதி ஆட்சியா இருக்கணும், உச்சமா இருக்கணும், மூல திரிகோணம் இருக்கணும், அல்லது ரெண்டாம் பாவாதிபதி ரெண்டாம் வீட்டையே பார்க்கணும். இந்த அமைப்புகள் இருந்தா அந்த ரெண்டாம் பாவம் வலுவடைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த ஒண்ணு மட்டுமே போதுமா அப்படின்னா, ரெண்டாம் பாவம் வலுவா இருக்கிறது அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி இதுக்கு தான். அதுக்கப்புறம் அந்த ரெண்டாம் பாவ அதிபதி இருக்கார் இல்லையா, அந்த ரெண்டாம் பாவ அதிபதிக்கு வீடு கொடுத்தவர் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். அதுக்கடுத்து இது மட்டும் போதுமா அப்படின்னா, ரெண்டாம் பாவ அதிபதிக்கு சாரம் கொடுத்தவர் யாருன்னு பார்க்கணும். அப்போ ரெண்டாம் பாவாதிபதி நிலைமை, ரெண்டாம் பாவாதிபதிக்கு வீடு கொடுத்தவர், ரெண்டாம் பாவாதிபதிக்கு சாரம் கொடுத்தவர், இந்த மூணு பேருமே நல்லா இருந்தா நூறு சதவீதம் அந்த பாவம் வலுப்பெற்றிருக்கு அப்படின்னு அர்த்தம். இதுல எத்தனை சதவீதம் குறைஞ்சிருக்கோ அதை பொறுத்து தான் அவருடைய வருமானம் இருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இதை தவிர இந்த ரெண்டாம் பாவாதிபதி சில பேர்த்துக்கு உச்சமா இருக்கும். அப்போ அதோடைய பர்சன்டேஜ் கொஞ்சம் அதிகப்படும், கிடைக்க வேண்டிய அளவு குவான்டிட்டி அதிகமாக கிடைக்கும். நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு வருமானத்தை பத்தி ஒரு ஜாதகத்துல பாக்குறதுக்கு ரெண்டாம் பாவம் மிக முக்கியமாக இருக்க வேண்டும். ரெண்டாம் பாவாதிபதி எந்த சூழலிலும் பாதிப்படையாமல் இருக்க வேண்டும். அதுதான் ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டிய விஷயம். அதுக்கப்புறம் அந்த ரெண்டாம் பாவாதிபதி சுபகிரக சேர்க்கையா அசுபகிரக சேர்க்கையா, சுபகிரக பார்வையா அசுபகிரக பார்வையா, அதோடைய வலிமை எப்படி இருக்கு. அதாவது சுப கிரகத்தை வந்து அசுப கிரகம் பார்த்தா சுபத்தன்மை குறையும், இந்த மாதிரி கான்செப்ட் இருக்கு இல்லையா. அப்போ ரெண்டாம் பாவாதிபதி பார்க்கக்கூடிய கிரகம் சுப கிரகமா அசுப கிரகமான்னு பார்க்கணும். வருமானம் அப்படிங்கிறது நீதி நேர்மை நியாயமாக இருந்தா வருமானத்துல பெருசா கல்லா கட்ட முடியாது. இப்போ வியாபாரம் வந்துட்டாலே நீதி நேர்மைக்கு அப்பாற்பட்டதுதான். அப்போ ஒரு மனிதர் நீதிக்கு உட்பட்டு பணம் சம்பாதிப்பாரா, நீதியை தாண்டி பணம் சம்பாதிப்பாரா அப்படிங்கிறது இந்த ரெண்டாம் பாவத்தை பேஸ் பண்ணி ரெண்டாம் பாவத்தை பார்த்த கிரகம் சேர்ந்த கிரகத்தை பொறுத்தா நம்ம சொல்ல முடியும். அப்போ உங்க ஜாதகத்தை எடுத்தாலே உங்க வருமானம் எப்படி வரும், வருமானம் வந்து என்ன அளவுல வரும், வருமானம் வரக்கூடிய முறை என்ன, இது எல்லாமே துல்லியமாக உங்க ஜாதகம் சொல்லிடும்.
நூறு சதவீதம் சீக்கிரம்னு சொன்னதுக்கு காரணம் அதான். உங்க ஜாதகத்திலே இவர் இவ்வளவுதான் சம்பாதிப்பார், இவர் லைஃப் ஸ்டைல் இப்படித்தான், இந்த காலகட்டத்துல இவர் அதிகமா சம்பாதிப்பார், இந்த காலகட்டத்துல மீடியமா இருக்கும் அப்படின்னு சொல்றது எல்லாமே உங்க ஜாதகம் தான். இது மட்டும் போதுமா சார் அப்படின்னா, பணத்தை தரக்கூடிய கிரகமான குருவும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்தில் எந்த வகையிலும் கெட்டு போகக்கூடாது. குருவும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்துல ஆறு எட்டா இருந்தாலும் அதுவும் பிரச்சனை. லக்னாதிபதியும் குருவும் சுக்கிரனும் ஆறு எட்டா இருந்தா அதுவும் பிரச்சனை. அப்போ குருவும் சுக்கிரனும் லக்னத்துக்கு பாதிக்கப்பட்டாலும் லக்னாதிபதிக்கு பாதிப்பு இல்லாம இருக்கணும். இத்தனை பெராமீட்டரை வச்சுதான் அந்த ஜாதகருடைய வருமானம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். இதை தவிர பதினொன்னாம் பாவாதி எந்த சூழலிலாவது லக்னாதிபதிக்கோ ரெண்டாம் அதிபதிக்கோ குருவுக்கோ சுக்கிரனுக்கோ தொடர்பு பதினொன்னாம் அதிபதியும் பாதிப்பு இல்லாமல் இருந்தா இத்தகைய அமைப்புடைய ஜாதகருக்கு வாழ்நாள் முழுக்க வசதிகள் வந்து கொண்டே இருக்கும். எந்த தொழில் செய்தாலும் பண தட்டுப்பாடு என்பது இருக்காது. அப்ப கடைசி வரைக்கும் கல்லா கட்டக்கூடிய ஜாதகம் எதுன்னா இந்த அமைப்புடைய ஜாதகம் தான். அப்ப ரெண்டாம் அதிபதி குரு, சுக்கிரன், பதினொன்னாம் அதிபதி லக்னாதிபதி, இவர்கள் ஒரு ஜாதகத்தில் பாதிப்பு இல்லாமல் வலுவா இருந்துட்டாலே பணப்புழக்கம் என்பது கடைசி காலம் வரைக்கும் வந்து கொண்டே இருக்கும். ஜாதகருக்கு பண தேவை என்பது ஒரு பெரிய விஷயமாகவே இருக்காது. அவருக்கு உண்டான பணம் எந்த சூழலிலும் ஆட்டோமேட்டிக்கா வந்துகிட்டே இருக்கும். இருக்கிற பணமும் பெருகிட்டே இருக்கும். அதான் நம்ம இந்த பதிவு மூலம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சிறிய தகவல். இவை எல்லாமே பொதுவான தகவல் தான். எந்த தனிப்பட்ட ஜாதகத்தையும் குறித்து சொல்லல. ஒவ்வொரு ஜாதகத்தை பொறுத்தும் அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்தும் பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. நன்றி, வணக்கம்.